ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ராமநாத சுவாமி திருக்கோவிலில் உள்ளூர் மக்கள் சுவாமி தரிசனம் செய்ய காலம் காலமாக பாரம்பரிய தனி தரிசன வழியை பயன்படுத்தி வந்தனர். தற்போது விடியா திமுக stalin மாடல் அரசின் கீழ் உள்ள அறநிலைத்துறை திருக்கோவில் நிர்வாகம் உள்ளூர் மக்கள் பயன்படுத்தி வந்த பாரம்பரிய தரிசன வழியை எந்தவித முன்னறிவிப்பும் இன்றி மூடியிருப்பதோடு இனி ரூபாய் 200 கட்டணம் செலுத்தினால் மட்டுமே தரிசனம் செய்ய முடியும் என்று அறிவுறுத்தியிருப்பது உள்ளூர் பக்தர்களின் வழிபாட்டு உரிமைகளுக்கு எதிரானதாகும். மேலும் பக்தர்களிடம் தரிசன கட்டணம் வசூலிக்க வேண்டும் என்பதற்காகவே ராமநாத சுவாமி திருக்கோவிலில் உள்ள காசி விஸ்வநாதர் சந்நிதி மற்றும் தட்சிணாமூர்த்தி சன்னதி முன்பு கம்பி வேலிகள் போட்டு அடைத்து வைத்திருப்பதாகவும் பக்தர்கள் புகார் தெரிவித்துள்ளனர்.
ராமேஸ்வரத்தில் உள்ள ராமநாதசாமி கோயிலில் உள்ளூர் மக்கள் தரிசனம் செய்து வந்த தனி வழியை மூடிய கோயில் நிர்வாகத்தை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ராமநாதசாமி கோயிலில் காலம் காலமாக உள்ளூர் மக்கள் தரிசிக்க தனி வழி இருந்து வந்தது. தற்போது இந்த வழியில் அரசு அதிகாரிகள் மற்றும் விஐபிக்கள் மட்டும் செல்ல அனுமதிக்கப்படுகின்றனர். இந்நிலையில் உள்ளூர் மக்கள் 200 ரூபாய் கட்டண வரிசையில் சென்று தரிசனம் செய்யுமாறு கோவில் நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதை கண்டித்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் ராமநாதசாமி கோயில் அலுவலகம் முன்பு சிவன் வேடமணிந்து நூதன முறையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
உள்ளூர் மக்கள் அனைவரும் வழக்கம் போல தரிசனம் செய்ய, வழக்கம் போல தரிசனம் செய்ய, வழக்கம் போல தரிசனம் செய்ய, வழக்கம் போல தரிசனம் செய்ய அனுமதி வழங்கு, அனுமதி வழங்கு, அனுமதி வழங்கு, அனுமதி வழங்கு. விஐபிக்கு ஒரு வழியா, விஐபிக்கு ஒரு வழியா, விஐபிக்கு ஒரு வழியா, விஐபிக்கு ஒரு வழியா, உள்ளூர் மக்களுக்கு வழி இல்லையா, உள்ளூர் மக்களுக்கு வழி இல்லையா, உள்ளூர் மக்களுக்கு வழி இல்லையா, உள்ளூர் மக்களுக்கு வழி.
தமிழக மக்கள் தெய்வ நம்பிக்கை மிக்கவர்கள். ஆண்டவன் அருளை பெறுவதற்காக மன தூய்மையோடு கோவிலுக்கு வரும் உள்ளூர் மக்களின் மனதை புண்படுத்தும் வகையிலும் அவர்களுக்கு ஆற்றொண்ணா துயரத்தையும் செலவையும் ஏற்படுத்தும் வகையிலும் எடுத்துள்ள கட்டண வசூல் நடவடிக்கைகளை உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் என்று இந்து சமய அறநிலைத்துறையை வலியுறுத்துகிறேன்.